திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியம் பழவேற்காடு பகுதியில் உள்ள சமுதாய கூடத்தில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் மீஞ்சூர், கும்மிடிப்பூண்டி, சோழவரம் ஆகிய ஒன்றிய கூட்டுறவு சங்க பணியாளர்கள் சார்பில் சங்க மாவட்ட பொருளாளர் மா பொன்னன் தலைமையில் மாவட்ட இணை செயலாளர் ஜெயச்சந்திரன், மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் சசிகுமார் மற்றும் ராமச்சந்திரன் முன்னிலையில் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் நூர் முகமது, கும்மிடிப்பூண்டி ஒன்றிய செயலாளர் ஆரம்பாக்கம் கிரி, கூட்டுறவு வங்கி செயலாளர்கள் திருப்பதி, விஜயா, ஆரணி பாஸ்கர், சசி, அமிர்தலிங்கம், அலுவலக பணியாளர்கள் சம்பத், பிரகாஷ், லோகேஷ் மற்றும் பொன்னேரி சரக தொடக்க கூட்டுறவு வங்கி விற்பனையாளர்கள் மற்றும் சங்க பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இதில் இருபத்தி ஐந்து அம்ச கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும் என்று உறுதி ஏற்றுக்கொண்டனர். முடிவில் விற்பனையாளர் சங்கர் நன்றி கூறினார். வணக்கம்.